இரண்டென்றான் இரண்டும் ஒன்றென்றான், ஒன்றென்றும் இல்லை என்றான் மறுவரியிலேயே என்ற நிலை பெறுக. எல்லாம் உனது செயல் என்றெண்ணும் எண்ணமும் நீ அறியாத எமக்குள்ளதோ ஐயா பராபரன் என ஆறுக. படிப்பற்று கேள்வியற்று பற்றற்று நெஞ்சம் துடிப்பவர்க்கென்ற சுகங்கான் பராபரன் என சுகம் பெற ஆசை செய்கின்றோம்.
ஒரு சின்ன நீரோடு ஜலம் ரொம்ப மெதுவாக போய்கிட்டு இருக்குது. கோடை காலம். மரங்களில் இலைகள் கூட அதிகமாக இல்லை, ஏதோ கொஞ்சம் இருக்குது. ஆனால் அது மத்திய அந்த இலைகள் மத்தியில் வந்து ஒரு பறவை உட்கார்ந்தது. அந்த வெயிலுடைய கடுமைக்கு ஆளாகிற தன்மையினால அந்த இலைகளுக்கு இடையில கொஞ்சம் நுழைஞ்சி அந்த குளிர்ச்சியை தேடி அமைதியாக உட்கார்ந்து அந்த குளிரில் முழுமையாக அர்ப்பணம் பண்ணி கொண்டு ஒரு சுகத்தை அனுபவிச்சுக்கிட்டு இருந்தது அந்த பறவை. அந்த சமயம் ஒரு வேடுவன் தேவதனம் வந்தான். அவனுக்கு ஒன்றும் வேட்டை கிடைக்கலை. அதனால் சுற்றி மட்டும் மரங்களை புறம் பார்த்தான். அடர்த்தியான மரங்கள் இல்லை, அங்கங்கே என்ன தான் கண்ணுக்கு தெரியும். கொஞ்சம் கூர்ந்து கவனிச்சு அந்த பறவையை பார்த்துக்கிட்டான். சரி, ஒரு பறவை நிற்குது, அதை பானம் போட்டு எடுத்துக்கலாங்கிற மாதிரி பானத்தை குறி வச்சான். குறி வைக்கிறதுக்கு சில வினாடிகளுக்கு முன்னால் கண் திறந்தது அந்த பறவை. கீழே குனிஞ்சு பார்த்தது, வேடனை கவனிக்கலை. ஆனால் ஜலத்தில் ஒரு எறும்பு உயிருக்கு மன்றாடி தத்தளிச்சு போய்கிட்டு இருக்குது. இது அப்படியே நீச்சடிச்சு பார்க்குது, அதனால் கரையேற முடியலை. வேறு அதுக்கு ஒரு குச்சி கிச்சி இருந்ததுன்னா படித்து கரையேறிடும். இது ஒன்றும் கிடைக்கலை. ரொம்ப சிரமப்பட்டு உயிருக்கு மன்றாடிக்கிட்டு இருக்க அந்த எறும்பு, அதை பார்த்தது இந்த பறவை.
ஒரு காந்த குச்சியை அளவுக்கு ஒடிச்சுது, தூக்கி போட்டது. கரெக்டாக அது பகவான் கிருபை அந்த எறும்பு பக்கத்தே விழுந்தது. அதுவும் சட்டி ஏறி ஏறிடுச்சு. உடனே அங்கேருந்து பறவையை பார்த்தது அது, நண்பா நன்றி, என் உயிரை காப்பாற்றிட்டேன். இல்லை அதை கரையை காப்பாற்றிட்டேன்னு அந்த எறும்பானது பறவை நன்றி சொல்லுது. இதெல்லாம் அப்போதைக்கு அப்போதைக்கு செய்யக்கூடிய சின்ன சின்ன உபகாரங்கள். இது ஒன்றும் அப்படின்னு செய்ய புரிய போகிறோன்னு இல்லையா? அப்படி நான் ஒன்றும் பெருசா ஒன்றும் பண்ணலை. ஏதோ நீங்கள் உயிருக்கு மன்றாட்டுக்கிட்டீங்கன்ட்டு குச்சியை ஒடிச்சு போட்டோம் அப்படின்னா அப்படின்னு சொல்லிச்சு அந்த பறவை. பறவை பறந்து போயிடுச்சு. எறும்பும் கரையேறி வீடு பிடிச்சி இடத்துக்கு போயிடுச்சு. சில நாள் கழித்து தெய்வாதீனமாக அதே இடத்துல கொஞ்சம் தள்ளி இதே சம்பவம். ஒரு பறவை ஒடிச்சு இந்த குச்சியை ஒடிச்சு போட்ட பறவை தெய்வாதீனமாக அது உட்காந்தது. கொஞ்சம் கண்ணை மூடிட்டு இருக்கும்போது வேற ஒன்று அதே வேடம் தெய்வாதீனம் வந்தான். அவனும் அன்னைக்கு அந்த மரத்தை பார்த்தான். இது வேற மரம், பறவையும் வேற பறவையாக இருக்கலாம். இருக்கா சொல்றேன், அப்புறம் விளக்கம் சொல்றேன். அதுக்கு பறவையும் வேற பறவையாக இருக்கலாம், மரம் வேற மரமாக இருக்கலாம், நீரோடு அந்த நீரோடு தான். பறவை குறி வச்சான் வேடம், இது பறவை அறியாது. அது கண்ணை மூடிட்டே பண்ணுறதுனால நம்ம குறி வச்சிருக்கானே நம்ம இறந்து போவோங்கிற மாதிரி அந்த பயம் இல்லை. அது ஆனந்தமாக தூக்கத்தை ஒன்றி, அதாவது அதுக்குரிய இயல்பான ஒரு ஓய்வில் உட்கார்ந்துருந்தது. அப்போ தெய்வாதீனமாக ஒரு எறும்பு அளவு ஊர்ந்தது. இது அந்த இறைவனுடைய சங்கல்பம் எப்படி நடந்ததுன்னு பார்க்கணும். ஒரு அருமையான கதை, வேற கதை ஒன்றும் பிரதானமான கதை இல்லை. ஒன்று ஒன்றுக்கு ஒன்று ஒன்றுக்கு எப்படி முடிச்சு போடுறான், எப்படி எதை எதை வச்சு எதை காப்பாற்றுறான், ஏன்னா அவனால் எல்லாம் முடியும். நம்ம இப்படி முடிஞ்சிடணும்னு கேட்கக்கூடாது. அதான் நம்முடைய சாதனை. இப்படி நடக்கலாமே, இப்படி முடிச்சிடலாமே, இது லேசான காரியமாச்சே, நீ காப்பாற்ற முடியுமே, அது யாருக்கும் முடியாது. பிரபு நீயே கதி, இதை சொல்லலாம். எதை செய்வாயோ, எது செய்வாயோ, எப்படி நடத்துவாயோ, உன்னால் எல்லாம் முடியும். உன்னால் முடியாத காரியம் உலகத்தில் எதுவுமே இல்லை. உலகமே உன் சிருஷ்டி. இது இப்படி பிரார்த்தனை பண்ணலாம். இதை இப்படி நடத்தியது, இப்படி முடித்தது, இது எனக்கு கிடைக்கணும், இது வேணும், இது என்னை துன்புறுத்துது, வேண்டாம், நீ கரெக்டாக இல்லை. சரண் ஒன்றுதான் உனக்கு உண்மையான சேவை. ஒரு ஒரு நிலைக்கு ஒத்து வருமே தவிர சரண் புகாதபடி ஆணையிடுவதற்கு உனக்கு அருகதை இல்லை. இப்போ அந்த பறவைக்கு இப்போ குறி வச்சான், தேவதனமாக எறும்பு வந்தது, ஏற்றி பார்த்தது. இதோட நேரம் பார்த்தது, அங்கே யாரு குறி வைக்கிறான்னு பார்த்தா அங்கே ஒரு பறவை உட்காந்துருக்கு. கொஞ்சம் குறுந்தேன் ஓடியாந்து காலை எரிஞ்சு காலை கடிக்குது. அது ஒன்றும் பண்ணலை. நீங்கள் பறவை குறி வைக்காதே, கொல்லாதே, அது ஒன்றும் சொல்லலை. எரிஞ்சு கையில் கயிறு காலை கடிச்சது, குறி தவறி போச்சு. கீழே கொஞ்சம் தட்டி விட்டா எறும்பு ஓடி போச்சு. அதே என்ன சண்டை போட போகிறான். அந்த வாய்க்கு போய் அது பறவை குறி வச்சுக்கிறேன், இன்னொன்று காப்பாற்று எறும்பு வந்துச்சு, இது என்ன தெரியும்? அப்போ எங்கெங்கிருந்து தான் பகவான் எப்படி நடத்தலாம், அதை கவனிக்கணும். முதல்ல எறும்பு முதற்கொண்டு யானை பரியந்தம் அனைத்துக்குள்ள அவன் தான் இருக்கிறான். வினை விதி ரெண்டு உண்டு. அந்த வினை விதியை வைத்து தான் அங்கே நாடகங்களை பூரா நடத்த முடியுது அவனால். இந்த வினை விதியானா ஒரு இயக்கம் இதுக்கு கண்டிப்பாக கிடையாது. வினை என்பது புண்ணிய பாவம், விதி என்பது நிகழ்ச்சி. இந்த புண்ணிய பாவத்தை முன்பின் மாற்றி போட்டு எதை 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 செய்தால் செய்யணும், எதன் வினை எதால் முடியணும், எதன் வினை எதெல்லாம் தொடரணும், எப்படி எதற்கு சிரமம்தான் முடியும், எப்படி இது சிரமப்பட்டு முடியணும், நம்ம கஷ்டப்பட்டு அதை முடியணும், அதுக்கும் விதி தான், அந்த வினை தான் காரணம். இந்த வினையைத்தான் விதி முடிக்குமே தவிர விதி வினைக்கு சம்பந்தம் இல்லாத தொடாது. இந்த விதியானது வினை சம்பந்தம் இல்லையா கண்டிப்பாக தொட முடியாது. விதி என்பது கிரைண்டர் மிக்சி மாதிரி, வினை என்பது அரிசி பருப்பு நவதானியம் மாதிரி. இந்த நவதானியம் இல்லாட்டா அதில் அதை வச்சு என்ன பண்ண போகிறோம்? இந்த இருந்தால் தான் உள்ள போட்டு அரைக்க முடியும். இப்படி வினை இல்லாதபடி விதி ஒன்றும் பண்ண முடியாது. இப்படி எறும்பு சம்பவம், பறவை சம்பவம் இதுதான் காரணம். முற்பகல் செய்யும் பிற்பகல் விளையும். எது எதை செய்தாயோ, எதை கொடுத்தாயோ அந்த ரூபமாக வரலாம், வேறு நாம ரூபம் தாங்கி வரலாம். இப்படிதான் நடக்கணுங்கிற மாதிரி அந்த ஒரு மனக்கணக்கு அங்கே ஒத்து வராது, எண்ணவும் கூடாது.
நம்முடைய இயக்கம் போல என்ன நடப்பு நலமே, தீமை இல்லவே இல்லை. இந்த இதில் உறுதியாக இருக்கணும். மந்திரதானம், ஞான நாம தியானம், ஜபதவங்கள் இவ்வளோ பண்ணுறாங்க, பண்ணுற விட்டு இது ஒன்று மட்டும் பண்ணு பார்ப்போம். நடப்போ நலமே, தீமை இல்லவே இல்லை. அதே போல் தீய ஒன்றும் இல்லை. இது முடிவு பண்ணிடுங்க, உலகம் ஆனந்தமயமாக இருக்குமே. ஆனால் முதல்ல அது இந்த சொல்லக்கூடிய வார்த்தையை பலிக்காது, மனம் நிலைக்கு நிற்காது, அடிக்கடி சஞ்சலப்படதான் செய்யும். அவன் ஏன் இதை செய்யணும், இவன் தானே செய்கிறான், இவன் தானே உனக்கு துன்பம் பண்ணான், பணத்தாலேயோ செயலாலேயோ உடலாலேயோ துன்பத்தை கொடுத்தானே, பல விதமான செயல்களை பண்ணிவிட்டானே, நம்ம குடும்பம் எவ்வளோ சங்கடப்படுறது, நாம் எவ்வளோ சங்கடப்படுறோம், இதுக்கு இப்படிதான் காரணம். வினை காரணம், அவன் காரணம் அல்ல. அந்த வினையைத்தான் விதி செய்யுமே தவிர விதி தனியே செய்யாது. காலன் பலியேற்க மாட்டான். ஒரு துன்பம் நடந்ததுன்னா காலதேவன் வந்து அவன் காரியத்தை பண்ணாங்கன்னு சொல்ல முடியாது, சொல்லக்கூடாது. ஜீவன்களை ஒன்று கூட மோத விட்டு ஒன்றுடனே அதை உரச விட்டு எப்படி காரியத்தை முடிக்க அப்படி முடிக்கணும். அது அப்படி சூட்சம் முடிக்கிறதா விதி. அந்த சூட்சமத்துக்கு ஆதாரம் இருக்கப்பட்டது வினை. இந்த ரெண்டையும் வைத்து நடத்தப்பட்டது பிரபஞ்சம். அது நம்முடைய மனக்கோட்டை சொல்ல வேண்டியதில்லை. பெரும்பாலும் மனக்கோட்டையில சஞ்சாரம் பண்ண போது எல்லாருமே ரொம்ப அவசரப்படுறாங்க. யாரோ நம்ம செய்துட்டாங்களே, நம்ம துன்பத்துக்கு நான் வந்து இப்படி துன்பம் பண்ணவே இல்லையே, நான் இது வரைக்கும் எல்லாருக்கும் அவ்வளோ அவ்வளோ உபகாரம் தான் பண்ணியிருக்கிறேன், அது உபகாரமாக அபகாரம் முடியுதே, உனக்கு தெரியலையே, உன் பார்வைக்கு உபகாரமாக தெரியுது. தேவஜனா ஒரு வாலிபன் 2-3 நாள் சாப்பாட்டில் தெரியுது. தேவஜனா போகும்போது ஒரு மரத்தில் சுருண்டு படுத்துட்டான். அந்த பக்கம் ஒரு பெரியவர் போனார். அவர் கொஞ்சம் தர்ம சிந்தனை கொண்டவர். ஐயப்பா படுத்துருக்கானே பார்த்தா அவங்க ரொம்ப சோர்ந்து போயிருக்கான், பசி கொடுமை. அவர்கிட்ட கொஞ்சம் ஆகாரம் இருந்தது, கொஞ்சம் தண்ணீர் இருந்தது. எழு எழுப்புனார், சாய வச்சார், கொஞ்சம் சாப்பிடப்பா உடம்பு தெம்பு இருக்குன்னு சொன்னார். உடனே வள வள கொஞ்சம் இருக்கிற சாப்பிட்டான், தண்ணி குடித்தான், உடம்புல கொஞ்சம் புத்துணர்ச்சி உண்டாச்சு. கொஞ்சம் இருந்துச்சு. அவன் கீழே அடியில் அருவாட்டம் வச்சுருக்கிறான். அவன் தூக்கிட்டு போனான். அவனை பக்கத்து வீட்டுக்கார ஒருத்தன் இது நிறைய போட போட்டான். இப்போ அவனை கொல்ல இவன் தானே காரணமாக இருந்திருக்கான்.
இவனுக்கு தெரியுமா நான் சாப்பாடு போடுறோம், இது ரொம்ப செய்ய போகிறோம் தெரியுமா? நிகழ்ச்சிகளாக வினோதமாக இருக்கும். ஆனால் என்ன நடக்குது, ஏது நடக்குது, ஏன் நடக்குது, எப்படி நடக்குதுங்கிற மாதிரி நமக்கு தெரியாது. அந்த கேள்வியே வேண்டாம். பிரபு எல்லாம் நல்லது. வினை விதிப்படி ஒழுங்காக சுழல்கிறது உலகம். அந்த உலகத்தோட போய் நான் பின்னி பின்னி விளையாட வேண்டாம். அது எனக்கு நீ வேண்டும், உனக்கு யான் வேண்டும், நம்ம ரெண்டும் உண்டாக வேண்டும். இந்த உலகம் வேண்டாம், நாமரும் வேண்டாம், சொந்த பந்தம் வேண்டாம், நீ தண்ணீர் ஆடு காட்டி காட்டி ஏமாத்துறிய இந்த ஜகம் வேண்டாம். ஆனால் நீ வேண்டும். இத்தனை ஆதாரமாக இருக்கப்பட்டு நீ ஒருவன் தானே. நீ தான் எது நடக்க போகுது? நான் செஞ்சேன், நான் செஞ்சேன், நான் செஞ்சேன்னு மாறு தட்டிக்கிறான். யாரால் என்ன பண்ண முடியும்? இந்த பெரிய சாப்பாடு கொடுக்கும்போது சாப்பாடு கொடுக்குறோம், கொடுத்தனாலே போய் வெட்டி வெட்டி படிச்சு ஒரு பெரிய பாபத்தை பண்ண போகிறோம் தெரியுமா? தெரிஞ்ச கொடுப்பாரா? சுதந்திரக்கான கொடுத்தார், அது இப்படி முடிஞ்சு போச்சு. அப்புறம் நம்ம தர்மமே பண்ண முடியாது. இப்படி கேள்வி ஏற்படும், ஒரு கேள்வி உண்டாகலாம். யார் யாருக்கு நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு தெரியலையா? கையில் இருக்கிறத கொடுக்குறோம், சாப்பிட்டா கொடுக்குறோம், நான் உடுத்திருக்கா கொடுக்குறோம். இதில் எது தப்பு, எது சரி, எது பாபம், எது புண்ணியம் தெரிய மாட்டேங்குது. உனக்கு தெரிய வேண்டாம். எந்த நாடும் கொடுக்கும்போது சர்வார்ப்பணமாக கொடு. கொடுக்கப்பட்டது நீயே, வாங்கப்பட்டது நீயே, கொடுக்கப்பட்ட பொருளும் உன்னுடையது. இப்போ மூணு ஒன்றே போச்சா இல்லையா? இப்படி ஒன்றுபட்டது கொடுக்கும்போது அந்த விலைக்கு நீ பாத்தியப்பட மாட்டாய். புண்ணியமானது பாவமானாலும் சரி, அந்த வினை ஒன்று சாராது. இப்படி ஒவ்வொரு சந்தர்ப்பத்திற்கும் ஒவ்வொரு சூழ்நிலைக்கும் ஒவ்வொரு காரியங்களுக்கும் இறைவன் தான் கற்றா. கோடான கோடி ஜீவராசிகள் உலகம் பூரா சஞ்சாரம் பண்ணுது. இதெல்லாம் எப்படி நடந்து கொண்டு போறான்? ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். காட்டில் உள்ள மிருகங்கள் எந்த மிருகமானாலும் சரி, வியாதி வந்து சாகாது, மூப்புனால சாகாது, மூப்பும் கிடையாது, வியாதியும் கிடையாது, வந்து சாகிறது இல்லை. ஆனால் ஒண்ணு கூட அடிச்சு சாப்பிடுது. சைவமாக சாப்பிடக்கூடிய இலதாளர்கள் சாப்பிடக்கூடிய மிருகங்கள் அதுக்கு இரையாகுது. அந்த கோர மிருகங்களுக்கு இரையாகுது. அப்படின்னா விதி இருக்குது. அதுக்கு பசி என்னமே அதெல்லாம் ஒன்று ஒன்று சாப்பிட்டாட்டா மிருகங்களை ஏகப்பட்ட பெருக்கு போக. நீங்கள் நீங்கள் குடும்ப கட்டுப்பாடு பண்ணுறீங்க, அங்கே யாருங்க பண்ண போகிறாது.
அது நிறைய பெருத்து போகும். பிறகு நாட்டில் நம்ம இருக்க முடியாது. அப்போ அதுக்கெல்லாம் எண்ணிக்கை குறையணும்னா இப்படி ஒன்று போல் மரம் விட்டு அந்த வினைகளை முடிச்சு விட்டு காலி பண்ணுறாங்க. வினை தான் சாப்பிட்றத தவிர உணவு சாப்பிடலை. நீங்கள் அப்படி பார்க்கலாம். ரெண்டு பேரும் கொல்லும்போது நமக்கு ரொம்ப மனம் கருணை உள்ள மனம், இறக்கமுள்ள மனம் ரொம்ப சங்கடமாக இருக்கும். பார்க்க சகிக்காது. ஐயோ இப்படியானா அநியாயமாக ஒரு ஜீவனை இப்படி அடிச்சு பிடிச்சி ஆகுது, அது உயிர் பிரியும் போது எவ்வளோ சங்கடப்படும், இது எங்கெல்லாம் கத்துது, இவ்வளோ கத்துறது, இது விட மாட்டேங்குது, இதே பகவான் பார்த்துட்டு இருக்கானே, இது வேடிக்கையா? ஒரு வேடிக்கையும் இல்லை. கொன்றன உன்னை கொல்லும், நீ தின்றன உன்னை தின்னும், நீ காப்பாற்றியது உன்னை காப்பாற்றும். நீ என்ன செய்கிறாயோ அது தரு பதில் கண்டிப்பாக நடந்தே தீரும். கணக்கு தீர்க்கும் படலமே தவிர உலகம் பழிவாங்கும் படலம் அல்ல. ரொம்ப நல்லா கணக்கு தீர்க்கிறாங்க, கணக்கு தான் முடியுது. அது வெளி வெளியே பார்க்கும்போது மனம் படைத்தவர்களுக்கு ரொம்ப அசூசியாகவும் அக்கிரமமாகவும் அநியாயமாகவும் அபத்தமாகவும் அபாண்டமாகவும் தாங்க முடியாத துக்கமாக தெரியுது. இப்போ இந்த அம்மா கயிறு கட்டி எடுத்து வந்து காரியம் பண்ணான்னா நல்ல நட்டம் செய்ய போறா. அதே கத்தி என்ன ஒரு எடுக்கட்டும், அவனை காலி பண்ண எடுக்கிறான். கத்தி என்ன பண்ணும்? எடுக்கக்கூடிய கைவண்ணத்தை பொறுத்து இருக்கு. அந்த கத்தி எறியுமா, நான் அந்த மாதிரி ஒரு காப்பாற்றிட்டே சொல்லுமா? அதே கத்தி ஒருத்தனை கொலை பண்ணும்போது இந்த கொலை பண்ணிட்டு சொல்லுமா? அது உபயோகப்படுத்துவது யாரு? மனம் படைத்த மனிதன். எதனால் செய்தான்? வினையால் செய்தான். வினையால் விதி முடிந்தது, வினையால் உயிர் தப்பியது, சுகம் பெற்றது. வினை இல்லையானால் எதுவுமே இல்லை. இந்த வினைவிதிங்கிற ஒரு நிலைக்கு நீங்கள் கொஞ்சம் உள்ளார்ந்து பார்த்து எடுத்துக்கிட்டீங்கன்னா கஞ்சலுமே கண்டிப்பாக வராது, எந்த சஞ்சலம் வராது. ஏதோ கணக்கு முடியுது. வீட்டில் உள்ள அகர் விளக்கோ அகர் அரைக்கலாம் விளக்கு போட்டு வச்சுருக்கிறோம். இது மின்சார விளக்கு தான் வைங்க. விளக்கு வழியில் குருதேவா நல்ல பயன் தரக்கூடிய பக்தி கதைகளோ ஞான ரசாம்சமோ கதைகளை படித்து மனதை அறிவாக்கி சாதனை பண்ணி மேலைக்கு போக முடியும். அபாண்டமான அபத்தமான அசுத்தமான தேவையில்லாத அந்த புத்தகத்தை படித்தாலும் மனம் புத்தி கெட்டு கீழ்நிலைக்கு போக முடியும். இது ரெண்டையும் விளக்கு பார்த்துக்கிட்டே இருக்குது. விளக்கு ஒன்று நடக்குது ரெண்டும். அது சொல்லுமா, இதை செய்யாதே, இதை படிக்காதே, இது தேவையில்லை, இதை படி, இது தேவை, இது அவசியமான தேவை, நீ படிக்கத்தான் செய்யணுங்கிற மாதிரி கட்டாயப்பட்டுமா சொல்லுமா? சாட்சியை பார்த்துக்கிட்டு இருக்கு. நீ தப்பு செய்வதையும் கண்டிக்காது, நல்ல செய்வதையும் சன்மானம் வழங்காது. அது கண்டுகொள்ளுமா முதல்ல? இது வச்சுக்கிறது சரி, சொல்ல வேண்டாம், தனக்காச்சும் அது தெரியுமில்லை, தெரியுமா? அதுவும் தெரியாது. அது சாட்சியை பார்த்து, சாட்சிங்கிறது அதான் சாட்சி. இப்படித்தான் பகவான் இருக்கிறான். சொல்லவில்லை, தட்டி கேட்பதும் இல்லை, தண்டிப்பதும் இல்லை, கண்டிப்பதும் இல்லை. ஆனால் ஒன்று இருக்குது, நீதி, தர்மம், விதி. அது பார்த்துக்கிட்டே இருக்கும். அப்பக்கப்ப அப்பக்கப்ப கணக்கு முடிச்சுக்கிட்டே இருக்கும். அது நீ இப்படிதான் செய்யறியோ, இதெல்லாம் படிக்கிறியோ, இதெல்லாம் கேட்கிறியோ, இப்படிதான் நடக்கிறியோ, அது தகுந்தபடி பலன் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அது அது அணுப்பசகாது. உலகத்தை கண்டு தப்பான கற்பனை பண்ணி, தேவையில்லாத கற்பனை பண்ணி, மனதை புண்படுத்தக்க கற்பனை பண்ணி மேலும் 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 துன்பத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டாம். எந்த காட்சி நடந்தாலும் சரி, எந்த நிகழ்ச்சி நடந்தாலும் சரி, எந்த வார்த்தைகளை கேட்டாலும் சரி, மனம் வெகுழாமல், முற்கோபம் உண்டாகாமல், கொஞ்சம் உள்ளார்ந்து எல்லாம் உன் செயலே, எல்லாம் உன் இயக்கமே, உனக்கு அந்நியமாக எதுவும் இல்லை, எல்லாம் நீயே, எல்லாம் நலமே என்று இப்படி ஓரமிட்டு கொஞ்சம் சில வினாடிகள் கொஞ்சம் உள்ளார்ந்து போனீங்கன்னா போதும், அந்த காட்சியில் அப்படி தன்படி மறைஞ்சு போகும். மறைஞ்சு போகணும்னா ஞாபகத்துக்கு வராது. அது தொடர்பு உனக்கு அது தொடர்பு இல்லாமல் போயிடும் கண்டிப்பாக. சர்வார்ப்பணத்தினால மாயா அவ்வளோ காரியம் பண்ணும். எது எது உன்னை விட்டு விளக்கணுமோ விலகிடும், எதை எதை சேர்த்து அந்த கர்மம் முடிக்கணுமோ அதை முடிச்சிடும். சிரமம் தோற்றாது, அந்த அளவுக்கு செய்ய முடியும். நீ சொந்த பந்தமாக பார்க்கக்கூடிய அண்ணா தம்பி, அக்கா தங்கை, மாமன் மச்சான், உறவு சுத்தம், இதெல்லாம் வினையால் கோர்க்கப்பட்டது தானே. நல்லா கவனிங்க. வினையால் ஒன்று கொண்டு பாசி எப்படி ஊசி கோர்த்து கோர்த்து நூலில் இணைச்சி பல வண்ணங்களாக்கி பல நிலைகளில் அது அழகுபட்டதோ, சின்ன சின்ன பாசியில் கொத்தோம்னா பல அலங்காரம் செய்யலாமே அந்த பாசியை வச்சு.
அது பாசி அதிகமாக நம்ம இப்படி தான் அழகாக இருக்கிறோம். இதோடு சரி, நாம் நம்மளோட திறமை அதிகமாக அது கோர்க்கப்பட்ட எவன் கோர்த்தானோ அவனுக்கு தான் தெரியும். ஊசிக்கும் அந்த நூலுக்கும் தான் பெருமை. அது வினை விதி. அந்த ரெண்டையும் வைத்துக்கொண்டு எந்தெந்த பாசிகளை எதோடு சேர்க்கணுமோ, எதை எதோடு இணைக்காதபடி பிரிக்கணுமோ, அது கரெக்டாக ஒரு நாடு தவறாதபடி காரியம் பண்ணி இருக்கிறான். அதை கண்டு ரசிப்பவன் அவன், ரசிப்பதற்கு நாமும் இல்லை, நமக்கு மனமும் இல்லை, நமக்கு அந்த காரியமும் இல்லை. அழகு அபத்தம் என்று இருக்கிறதுக்கு நாம் பொறுப்பல்ல. அதே சாட்சியை பார்த்துக்கொண்டு இது பகவானுடைய சிருஷ்டி, அவனுடைய இயக்கம், அவனுடைய பொருள், அவன் எதுவும் செய்யலாமே. கொடுப்பதற்கு எப்படி அவனுக்கு ஒரு அதிகாரம் உண்டோ அதே மாதிரி எடுப்பதற்கு அதிகாரம் உண்டு. அது தட்டி கேட்பதற்கு நாம் யார்? நாம் ஒரு பொம்மை தானே. இப்படி தகுதி வைக்கிறான், அவனுக்கு அதுக்கு போகிறோம். நம்ம இயக்கம் ஒன்றும் இல்லையே, நம்மளால் ஒன்றும் நடைபெறாது. இது இப்படி உங்களை அவன் வசமே ஒப்படைத்துக்கிட்டீங்கன்னா இந்த ஜீவ இயக்கத்தை நீங்கள் வந்தப்பட மாட்டீங்க. அண்ணன் சொன்னா, தம்பி சொன்னா, மாமன் சொன்னா, மச்சான் சொன்னா என்ற இந்த ஜீவ இயக்கத்தில் போய் மனம் சங்கடப்பட்டு புண்பட மாட்டீங்க. கண்டிப்பாக புண்பட்டதும் இல்லாமல் வினை மேலும் பெருக்க ஆரம்பிச்சிடுறீங்க. தேவையில்லாத எண்ணத்தை எண்ணி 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 அந்த எண்ணத்தையே பாசியாக்கி பல விதமாக வேறு விதமாக நீங்கள் காரியத்தை பண்ணி செஞ்ச நேரம் சஞ்சலம், சங்கடம், துன்பம், துயரம், கஷ்டம், கவலை இவ்வளவு இவ்வளோ ஆளாகிறோம். இது தேவையில்லையே. எதுக்கு இது நடந்தால் என்ன? விதிப்படி வினைப்படி ஒரு ஒரு வினாடி தவறாக கூட ஒன்றும் நடைபெறுது. அதை மாத்திரத்துக்கு நீ யார்? உனக்கு அதுக்கு என்ன சம்பந்தம்? பிரபு எல்லாம் நலமே, எல்லாம் நீயே, எல்லாம் நன்மையே என்று அவங்ககிட்ட சரண் பண்ணுறேன்னா உனக்கு இந்த உலகமே தெரியாதே. தெரியாத கண்டிப்பாக மாற்ற முடியுமா அவனால? உலகம் இருக்கும், அபத்தமாக தெரியாது, அசூசியாக தெரியாது, ரொம்ப சங்கடமாக தெரியாது. இயக்கும் போது தன்படியும் மாறும். அதுதான் துக்கத்திலே ஆழ்ந்த காரணம். எனக்கு படிக்கிற படிப்பு, படிப்பினால் பெறக்கூடிய பட்டம், பதவி, பணம், இதில் சம்பாத்தியம் பண்ணும்போது நான் எனது இப்படி பின்னி பிணைஞ்சு விளையாடுறதுனால இந்த நேரம் மட்டும் ஜெகத் துக்கமாக தெரியுது. நன்மை தெரிய மாட்டேங்க, சுகம் தெரிய மாட்டேங்க.
நன்மையும் தீமையும் அந்த பங்கையை கொஞ்சம் இடுதா படி வருமோ என சரியாக தெரியும் ஏழை நெஞ்சு நான் பட்ட காரணம். நன்மையானாலும் சரி தீமையானாலும் சரி அந்த வினை விதிப்படி ஒழுங்காக நடைபெறுகிறது. இது உலகத்துக்குரியது. அந்த உலகமோ அந்த இயக்கமோ நம்முடையதல்ல. நாம் எந்த வினாலையும் பகவானை குழந்தை. நம் தூரமும் அதால் பிணைக்கப்பட்டது, வினை விதிக்கு அப்பாற்பட்டதல்ல. நம்ம படுகிற துன்பங்கள், துயரங்கள், கஷ்டங்கள், கவலைகள் வந்தே தீரும். எல்லாம் நீயே என்ற ஒரு சன்பூர்ண தன்மையினால அதை விளக்க முடியும், அழிக்க முடியும், அந்த கடுமை கொடுமையிலிருந்து மீட்டு வர முடியும். வேற மார்க்கம் எந்த மார்க்கமும் முடியாது. எல்லா ஜீவ வேஷம் போட்டுக்கொண்டும் பகவான் இருக்கிறானுங்கிற மாதிரி அந்த அந்த மெய் உணர்வுல மனம் தெளிவாகி போச்சுன்னா மனதுக்கு அசைவே இருக்காது, ஆசையும் இருக்காது, அசைவும் இருக்காது. மனம் அறிவாகவே இருக்கும். அவன் ஒருவன் தான் அந்த தட உணர்வு இல்லாத தன்மையினால இந்த நாளையும் நமக்கு பயம் கலக்கம் உண்டாகிட்டே காரணம் அதான். இந்த வினைப்படி விதிப்படி தாழ முடியாத துன்பங்கள் வந்தாலும் கூட அப்பயும் சோர்வு விடாமல், அயர்வுடாமல், சஞ்சலப்படாமல், சந்தேகப்படாமல் இதற்கு முன் என்ன விதையை ஊண்டினோமோ, எப்படி ஊண்டினோமோ அது எனக்கு தெரியாது. ஆனால் உனக்கு தெரியும். நான் ஊந்திய விதை எனக்கு பலனாக தெரிகிறது என்று. இந்த பலனானது ரொம்ப துக்கமாகவும் பயமாகவும் கலக்கமாகவும் சஞ்சலமாகவும் தோற்றி என்னை ஹிம்சிக்கிறது. அது அறிஞ்சோ அறியாமல் செய்தது தெரியாது. ஆனால் உன்னை இல்லாமல் அது நடக்கவும் இல்லை. அப்போ ஓரளவு ஒன்று மறந்துருக்கலாம். நான் மறந்தால் நீ மறக்க மாட்டியே. பிள்ளை மறக்கலாம், தாய் மறப்பாளா? தாய் மறக்க மாட்டா. அதே மாதிரி நீ மறக்க மாட்டாய். அப்படி ஏதாவது கடுமை கொடுமை இருந்தாலும் கூட அந்த வேகத்தை தணிச்சு அந்த தாய்களோட சக்தியை கொடு. தாழ சகிக்க முடியலை என்று கொஞ்சம் மனமுருகி வேணா போதும். இது விலக்கீறு இல்லாமல் பண்ணிடணும்னு கேட்கக்கூடாது. அவசியம் நிவாரணம் கிடைக்கும். நீ விளக்கு இது இல்லாமல் பண்ணுன்னு நினைக்கிற ஒரு கேள்வி கேட்கும்போது ஒன்றுக்கு ரெண்டு முரண்படாத வேறு காட்சிகளாக மாறுது. மாறினால ரொம்ப துன்பத்தன்மைங்கிறோம். அது ஏதோ ஒரு மன வலிமை கொடியா, சரீரத்துக்கு ஒரு வலிமை கொடு, அதுக்கு ஒரு சக்தியை கொடு. அது உன்னால் முடியும். ஏன்னா அது உங்கள்கிட்ட மாயா இருக்குது, கண்டிப்பாக முடியும். அப்படின்னு மனம் படைத்தவன் மனதால் சிக்குண்டு ரொம்ப சங்கடப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். மனதை வெல்ல முடியலை, சாந்தி பண்ண முடியலை. அதுக்கு உன்னுடைய உறுதுணையும் பகவான் உறுதியுடைய துணையினால மனை கண்டிப்பாக வென்றே தீருவோம். அதுக்காக போறேன்னா இந்த துன்ப கடுமையிலிருந்து அதை கொஞ்சம் விலக்கி வை ங்கிற மாதிரி பகவான் உள்ள பண்ணோம்னா அவசியம் முடியும். கூவி அழும் பிள்ளைகளுக்கு வழி நிறையும். கொஞ்சம் கண்ணீர் மல்கி உருகி வேண்டினால் அவசியம் பலன் உண்டு. வெறுமனே வாய்ஞான மாதிரி கேட்டுக்கிட்டோம்னா அர்த்தமே இல்லை. நாராயணா.
எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீயே. எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீயே. எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீயே. எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீயே.